POLITY எப்படி படிக்கணும் அப்படின்றது ஒரு குட்டி டிப்ஸ் தான், சரியா? பாலிட்டி வந்து எப்படி படிக்கணும்னு தெரியாமையே படிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரியா? இப்போ பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் ஸ்கூல் புக் வந்து படித்து முடிச்சிடுங்க. படித்து முடிச்சுட்டு ஸ்கூல் புக்கில் அங்கங்கே கண்டென்ட் இருக்கும், சரியா? ஸ்கூல் புக் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு ஸ்கூல் புக் படித்தா மட்டும் போதாது பாலிட்டிக்கு. ஏன்னா பாலிட்டிலேருந்து 12 கொஷின் கேட்குறாங்க. அந்த 12 கொஷின் நம்ம அடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அட்டவணை படிக்கணும், ஓகேவா? ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அட்டவணை எத்தனை இருக்குது? 12 இருக்குது. இந்த 12 அட்டவணை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அட்டவணையிலேருந்து ஒரு கொஷின் வரும். 12 அட்டவணை என்ன பண்ணுறாங்க? ஃபஸ்ட்டு வந்து அட்டவணை 1 என்ன சொல்லுது? மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட பெயர் மற்றும் எல்லைகளை வந்து மாற்றுறதை பற்றி என்ன சொல்லுது? அட்டவணை 1 சொல்லுது. 2 என்ன சொல்லுது? ஊதியம் தொடர்பான ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, ஆளுநர், சபாநாயகர், உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி பற்றி சொல்கிறது. இந்த மாதிரி அட்டவணை வந்து 12 இருக்கும். இந்த அட்டவணை படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து போட்டுடலாம். அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சா அட்டவணையிலேருந்து ஒரு கேள்வி வரப்போகுது. அப்போ ஒரு கேள்வி கன்ஃபார்ம். பாலிட்டியில் ஒரு மார்க்கா? இப்படி தான் படிக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பகுதிகள். பகுதிகள் எத்தனை இருக்குது? 22, 21 பகுதிகள் வந்திருக்கும். இந்த 21 பகுதிகள் எப்படி படிக்கணும்? அதே மாதிரி தான். பகுதி 1ல் என்னது? ஒன்றியமும் அதனோட ஆட்சி எல்லையும் 1 to 4, ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சது மட்டும். குடியுரிமைனா பகுதி 2ல் வருது. அடிப்படை உரிமைங்கன்னா பகுதி 3ல் வருது. அப்புறம் அரசு நெறிமுறை கோட்பாடுனா எங்கேருந்து எடுத்தாங்க? அயர்லாந்துலேருந்து எடுத்தாங்க. அடிப்படை உரிமைகள்லாம் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? குடியுரிமை எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? அடிப்படை கடமைகள் எங்கே எடுத்திருப்பாங்க? சோவியத் ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்பாங்க, ஓகேவா? இந்த மாதிரி. அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு என்ன விதிகள், ஓகேவா? அப்போ துணை குடியரசுத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், அட்டர்னி ஜெனரல், பாராளுமன்றம் 5ல் யார் வருவாங்க? அதே மாதிரி 6ல் யார் வருவாங்க? 7 என்னத்தை பற்றி சொல்லுது, ஓகேவா? இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும். இப்படி தான் நீங்கள் வந்து அட்டவணை படிக்கணும். அட்டவணையும் படிக்கணும், பகுதியும் படிக்கணும். அட்டவணையில் 12 அட்டவணை என்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு கொஷின் வந்து கண்டிப்பாக வாங்கிடலாம். அதே மாதிரி பகுதிகள், இந்த பகுதிகள் படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மார்க். இப்போ 2 மார்க் வந்து வந்துருச்சா? 2 மார்க் வந்து சுலபமாக 12 மார்க்கில் 2 மார்க் நமக்கு கன்ஃபார்ம். இப்படி தான் படிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பார்த்தோம், அட்டவணை படித்தா ஒரு மார்க்குன்னு பார்த்தோம். அடுத்தது என்ன பார்த்தோம்? பகுதிகள் படித்தா ஒரு மார்க் வந்து பார்த்தோம். அடுத்தது எப்படி படிக்கணும்? அடுத்து சிலபஸ் பாருங்கள். இதுதான் நமக்கு வந்து சிலபஸ்ஸு. இப்போ சிலபஸில் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பற்றி படிக்கணும். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்புனா என்ன, எத்தனை பேர் சேர்ந்து உருவாக்குனாங்க, ஓகேவா? எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க, ஓகே. இந்த மாதிரி தான் படிக்கணும். இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, யார் வந்தாங்க, வரைக்குழு தலைவர் யார், முதல் சட்ட அமைச்சர் யார், PR Ambedkar உங்களுக்கே தெரியும். அதில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க, ஓகேவா? எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது, எழுதி எவ்வளோ செலவு பண்ணாங்க, எத்தனை நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு பற்றி நீங்கள் படிக்கணும். அடுத்தது எடுத்துங்க அப்படின்னா அரசியலமைப்போட முகவுரை. முகவுரையிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்பாங்க பாருங்கள். அரசியலமைப்போட முகவுரையிலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அப்போ என்ன கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகவுரைனா என்ன, நேருவோட குறிக்கோள் தீர்மானம் எப்போ கொண்டு வந்தாங்க, முகவுரைக்காக 4 வழக்குகள் வந்து போட்டிருப்பாங்க. பெரும்பாரி வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, SR பொம்மை வழக்கு, LIC வழக்கு. ஓகேவா? இந்த 4 வழக்கு எப்பப்போ போட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் படிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் அரசியலமைப்பு படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் முகவுரை படிக்கிறீங்க. 4 வழக்கு போட்டிருப்பாங்க. நேருவோட குறிக்கோள் தீர்மானம் எப்போ கொண்டு வந்தாங்க, முகவுரை இது வரைக்கும் எத்தனை டைம் வந்து திருத்திருக்காங்க, சரியா? இந்த மாதிரி படிச்சிங்கன்னா முகவுரை எங்கேருந்து எடுத்தாங்க அந்த மாதிரி படிச்சிங்கன்னா முகவுரை வந்து முடிஞ்சிச்சு. இந்திய அரசியலமைப்பு படிக்கிறீங்க, அடுத்தது முகவுரை படிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அரசியலமைப்போட முக்கிய கூறுகள் என்னென்னு படிக்கிறீங்க, ஒன்றிய மாநிலம் யூனியன் பிரதேசம் படிக்கிறீங்க. அடுத்தது வரீங்க குடியுரிமை, குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசு நெறிமுறை கோட்பாடுகள். கண்டிப்பாக இது வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ முகவுரையிலேருந்து ஒரு கொஸ்டின், 3 கொஸ்டின் ஆச்சு. இந்திய அரசியலமைப்புலேருந்து ஒரு கொஸ்டின், 4 கொஸ்டின் ஆச்சு. குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, அரசு நெறிமுறை கோட்பாடுகள்லேருந்து கேட்பாங்க. ஓகேவா? குடியுரிமை எத்தனை வழிகளில் பெறலாம்? 5 வழிகளில் பெறலாம், 3 வழிகளில் இழக்கலாம். அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. அடிப்படை கடமைகள் எங்கேருந்து எடுத்தாங்க? அரசு நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேவா? இப்போ குடியுரிமையில் என்ன வரும்? பிரவேச பாரதிய தினம். ஓகேவா? வெளிநாட்டு வாழ் இந்திய தினம்லாம் இது பண்ணியிருப்பாங்க. அது 5 வழியில் குடியுரிமை இழக்கலாம், 5 வழியில். அதே அடிப்படை உரிமைகள்லாம் வந்து 6 இருக்கும். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அடிப்படை கடமை எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? சோவியத் ரஷ்யன்ஸ்லேருந்து எடுத்திருப்பாங்க. அரசு நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேவா? அப்புறம் இந்த அடிப்படை கடமையில் வந்து புதுசாக 42வது சட்டத்திருத்தம் புதுசாக ஒன்று வந்து சேர்த்துருப்பாங்க. 11வது அடிக்கடமையாக சேர்த்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும், சரியா? அதுக்கப்புறம் ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம். ஓகேவா? இது ஃபுல்லாக நல்லா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு கண்டிப்பாக படிக்கணும். குடியரசுத் தலைவருக்கான விதிகள் என்ன, துணை குடியரசுத் தலைவருக்கான விதிகள் என்ன, ஆளுநருக்கு என்ன விதிகள், ஆளுநர் எதுலேருந்து எது வரைக்கும் வராரு, முதலமைச்சர் எதுலேருந்து எது வரைக்கும் வராரு, பிரதமர் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ், சரியா? இப்படி தான் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்தது கூட்டாட்சியோட அடிப்படை தன்மை, நம்ம வந்து ஒற்றையாட்சியா இரட்டையாட்சியா அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல இது. அப்புறம் மத்திய மாநில உறவுகள் உங்களுக்கே தெரியும், பொதுப்பட்டியலேருந்து மாநில பட்டியலுக்கு எது மாற்றினாங்க அந்த மாதிரி. அடுத்தது தேர்தல், இந்திய நிதி அமைப்பு, சட்டத்தோட ஆட்சி. பஞ்சாயத்து ராஜ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். ஓகேவா? அதனால் பஞ்சாயத்து ராஜ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது பொது வாழ்வில் ஊழல், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால், லோக் ஆயுக்தா. ஓகேவா? லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா. இப்போ லோக் ஆயுக்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஜூன் மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸ். யாரை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு ராஜாராம். ஓகேவா? மு ராஜாராம் அவர்கள் தான் என்னன்னா லோக் ஆயுக்தாவோட தலைவராக வந்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நீங்கள் பாலிட்டி படிக்கும் போதும் கரண்ட் அஃபேர்ஸில் ஏதாவது ரிலேட்டடாக வந்தால் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தகவல் அறியும் உரிமை எப்போ? தகவல் அறியும் உரிமை 2005 கொண்டு வந்தாங்க. எத்தனை நாளுக்குள்ளே போடணும், அதுக்கப்புறம் எத்தனை நாளுக்குள்ளே கொடுக்கணும், எவ்வளோ எத்தனை மணி நேரம் அப்படின்லாம் பார்க்கணும். பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். அதுக்கப்புறம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, அதில் நிறையா தோட்ட தொழிலாளர் சட்டம், சுரங்க சட்டம் சொல்லி நிறையா கொடுத்துருப்பாங்க. அப்போ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், அப்புறம் மனித உரிமைகள் சாசனம், மனித உரிமைகள் எப்போ கொண்டு வந்தாங்க, மனித உரிமைகள் தினம் எப்போ, ஐநா தினம் எப்போ, எப்போ ஏற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கணும். இவ்வளோதான் பாலிட்டி. இப்படி படிச்சிங்கன்னா தான் உங்களால் கண்டிப்பாக வந்து மார்க் வாங்க முடியும். அதனால் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸ்கூல் புக் மட்டும் படித்தா பத்தாது, ஏன்னா இதில் நிறைய கண்டென்ட் இருக்குது. நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கே படிச்சுட்டு, ஏன்னா நமக்கு தியரியாக ஒன்லைனர் மாதிரி கேட்க மாட்டாங்க. குரூப் 2 பாலிட்டி 12 கொஷின்ஸ் இருக்குன்னா அந்த 12 கொஷின் நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும்.
அதனால் ஒவ்வொரு கொஸ்டின் நம்ம ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ்னால் பார்த்துக்கணும். உச்சநீதிமன்றம்னா யார், உயர்நீதிமன்றம்னா என்ன, சபாநாயகர்னா என்ன, பண மசோதானா என்ன, சாதாரண மசோதானா என்ன, இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றும் நிறைய எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும். பாலிட்டி படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கவலைப்படாதீங்க. ஈஸியாக 12 மார்க்கில் கண்டிப்பாக 10 மார்க். அந்த 10 மார்க் எப்படி வாங்கினா இப்படி படித்தா மட்டும் தான் உங்களால் 10 மார்க் வந்து வாங்க முடியும். ஓகேவாப்பா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.